வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தலைப்பிறை தென்பட்டது 17ஆம் திகதி பெருநாள். இலங்கை பெண் ஒருவருக்கு ஏற்பட்ட அரிய வகை தொற்று நோய் அறுவை சிகிச்சை மூலம் கை அகற்றப்பட்டது. இன்று கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் சாத்தியம். மத்திய மாகாணத்தில் கால்நடைகளுக்கு புதிய நோய் தாக்கம். விஜயின் 50வது பிறந்த நாளில் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகும் 5 திரைப்படங்கள். தொடருந்துடன் மகிழுந்து மோதியதில் இருவர் உயிரிழப்பு. துல்ஹிஜ் மாதத்தில் தலைப்புறை தென்பட்டுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் தெரிவித்துள்ளது. இதன்படி இம்மாதம் 17ஆம் தேதி ஹஜ் பெருநாள் கொண்டாட முடியும் என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள தமது குடும்பத்தை பார்வையிடச் சென்ற இலங்கை பெண்ணொருவருக்கு ஏற்பட்ட அரிய வகை தொற்று நோய் காரணமாக அவரது கையொன்று அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டுள்ளது. 74 வயதுடைய குறித்த பெண் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நோக்கி கடந்த வருட ஆரம்பத்தில் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவர் அங்குள்ள இடங்களுக்கு சுற்றுலா சென்ற நிலையில் புருளி அல்சர் எனப்படும் சதை உண்ணும் ஒரு வகை பாக்டீரியா தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் அவரது இடது கையின் வீக்கம் காணப்பட்ட நிலையில் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் குறித்த நோய் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதனையடுத்து நோயை கட்டுப்படுத்துவதற்காக வைத்தியர்கள் அறுவை சிகிச்சை மூலம் குறித்த பெண்ணின் இடது கையை அகற்றியுள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. புருளி அல்சர் எனப்படும் குறித்த நோய் நுளம்புகள் மற்றும் பிற விலங்குகளால் ஏற்படக்கூடியதாகும். இது ஆஸ்திரேலியாவின் பல மாநிலங்களில் முன்னர் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 24 மணத்தியாலங்களுக்காக நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புக்கான வானிலை தொடர்பில் முன்னறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முன்னறிவிப்பு பிரிவினால் குறித்த அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து புத்தளம், கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்துக்கும் அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்துக்கும் அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. முல்லைத்தீவிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பயணித்த மகிழுந்து ஒன்று வீதியை விட்டு விலகி 200 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. காசல்டி நீர்த்தேக்கத்துக்கு அருகில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மகிழுந்தில் பயணித்த பெண்ணொருவர் காயமடைந்த நிலையில் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தின் போது மகிழுந்திலிருந்து ஒரு குழந்தை உட்பட 4 பேர் பயணித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இதேவேளை மகிழுந்து இருக்கைப்பட்டியை அணியாமையினால் ஒருவருக்கு மாத்திரம் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது அரசியலில் ஈடுபட்டு வருகின்றார். இவர் தற்போது கோட் திரைப்படத்தில் நடித்து வருகின்ற நிலையில் அவரின் அடுத்த திரைப்படமான தளபதி 69 விஜயின் கடைசி திரைப்படம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு 5 திரைப்படங்கள் மீண்டும் வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விஜயின் பிறந்த நாள் இம்மாதம் 22ஆம் தேதி வரை உள்ள நிலையில் 21ஆம் தேதி பகவதி, துப்பாக்கி, மாஸ்டர், போக்கிரி, அழகிய தமிழ் மகன் என்பன மீண்டும் வெளியிடப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நுவரெலியா மாவட்டம் உள்ளிட்ட மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் கால்நடைகளுக்கு புதிய நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக அங்குள்ள பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதன் காரணமாக கால்நடைகள் உயிரிழக்கும் வீதம் அதிகரித்ததுடன் பால் உற்பத்தி வெகுவாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நோய் தாக்கம் கடந்த காலங்களில் வடமாகாணத்தில் பதிவாகியிருந்தது. இந்நோய் தற்போது மத்திய மாகாணத்திலும் பரவ ஆரம்பித்துள்ளதாக பண்ணையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதேவேளை இந்த நோய் தாக்கம் கட்டுப்படுத்துவதற்கான தடுப்பூசிகள் இதுவரையில் கால்நடைக்கு வழங்கப்படவில்லை என சில பண்ணையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். இந்நோய் தாக்கம் குறித்து எமது செய்திச் சேவை இலங்கை கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உபதலைவர் சவுந்தரராஜா சுகிதனை தொடர்பு கொண்டு வினவிய போது இதற்கு பதிலளித்த அவர், நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான தடுப்பூசிகள் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதிலும் இதுவரையில் அது தங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என தெரிவித்துள்ளார். வத்தளை எந்திரமுல்லை தொடருந்து கடவையில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எந்திரமுல்லையிலிருந்து வத்தளை நோக்கி பயணித்த மகிழுந்து எச்சரிக்கை சமிக்ஞையை மீறி கடவையை கடக்க முயன்ற போது எதிரே வந்த தொடருந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் மகிழுந்தில் பயணித்த பியகம பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய நபரொருவரும் 34 வயதுடைய பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை எந்திரமுல்ல காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இலங்கையில் உத்தியோகபூர்வ கையிருப்பின் வீழ்ச்சி. இந்த ஆண்டில் மே மாத இறுதியில் இலங்கையில் உத்தியோகபூர்வ கையிருப்பு 5421 மில்லியன் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி விடுவித்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 5471 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 0.9% வீழ்ச்சியடைந்துள்ளது.
விண்வெளியில் பிரபலமான புகைப்படம் ஒன்றை பிடித்த விண்வெளி வீரர் வில்லியம் ஆண்டர்ஸ் உயிரிழந்துள்ளார். விண்வெளியில் மிகவும் பிரபல்யமான புகைப்படம் ஒன்றை பிடித்த நாசாவின் விண்வெளி வீரர் வில்லியம்ஸ் ஆண்டன்ஸ் தனது 90வது வயதில் விமான விபத்தொன்றில் உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவின் சியாட்டி நகரின் வடக்கே அவர் பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்று வாவி ஒன்றில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அவர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மனிதனை தாக்கி சந்திரனுக்கு சென்ற அப்போலோ 8 விண்கலத்தின் விண்வெளி வீரர்களில் ஒருவராக செயற்பட்டிருந்த அவர் ஏத்ரைஸ் எனப்படும் சந்திரனில் அடிவானத்திலிருந்து பூமி உதிக்கும் காட்சியை சூரியனின் மேற்பரப்பில் புகைப்படம் ஒன்றை பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ராமநாதபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் புதையல் தோண்ட முயன்ற 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் கிளிநொச்சி அழகாபுரி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கைதானவர்கள் புதையல் தோண்டுவதற்காக பயன்படுத்திய கருவிகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளார்கள். கைதானவர்களில் காவல்துறை உத்தியோகத்தரும் ஒருவர் அடங்குவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி ராமநாதபுரம் காவல்துறை மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. அமெரிக்காவில் 4 அங்குல நீளமான கால்கள் கொண்ட பெரிய விஷ சிலந்திகளின் பரவல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது மற்ற சிலந்திகளைப் போல் அல்லாது பறக்கும் திறன் கொண்டவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சிலந்திகள் உற்பத்தி செய்யப்படும் பட்டு துணிகளை காற்றில் வீசுவதன் மூலம் பறக்கும் திறன்களை பெற்றுள்ளன. ஜோரா என அழைக்கப்படும் இந்த சிலந்திகள் பிரகாசமான மஞ்சள் மற்றும் சாம்பல் நிறத்தில் இருக்கும். கடந்த அக்டோபர் மாதத்தில் இது தொடர்பில் முன்னெடுத்த ஆய்வுகளில் இது ஒரு ஆசியா கண்டத்தைச் சேர்ந்த சிலந்திகள் என தெரிய வருகிறது. மேலும் இந்த சிலந்திகள் மற்ற சிலந்திகளுக்கு விரோதமான சூழலில் உயிர் வாழ முடியும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இந்திய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெற்றுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சி மூத்த தலைவரான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, KC Venugopal, ப. சிதம்பரம் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் பொறுப்பை ஏற்கும் தீர்மானத்தை ராகுல் காந்தி விரைவில் எடுப்பார் என KC Venugopal குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து ஒற்றுமையாக செயலாற்ற எதிர்பார்ப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கூறியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.